வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கரா 38 சென்ட்டில் விவசாய நிலங்க. இந்த பூமியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராபுரத்துலேருந்துங்க ஒரு 17 கிலோமீட்டரில் கள்ளிவலசுங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பூலவாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11 கிலோமீட்டருமே, பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 14 கிலோமீட்டர்லேயும் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ்லேயே வந்துருங்க பூமிங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டுன மாதிரியே வந்துருங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. தாரோட மட்டத்துக்கே வந்து பூமி வந்துருங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. நல்ல மண் வளமுள்ள பூமிங்க. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா Poolavadi to Dharapuram main road வந்துங்க ஒரு 2 கிலோமீட்டர் வருங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே பாருங்கள் தென்னந்தோப்பு, சுற்றியும் வீடுக்குங்க. விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க ஏரியாங்க ஃபுல்லாகவேங்க. நல்ல மண் வளமுள்ள பூமிங்க. காடு பார்த்தீங்கன்னா தென்வள நிலையாக அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த பூமி செட் ஆகுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 38 சென்ட்டுங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்துங்க 1 ஏக்கரா 38 சென்ட் மொத்தமாக சேர்த்தி 45 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள், பிடிச்சிருந்தா விலை பேசிக்கலாங்க. மொத்தமாக தான் கொடுப்பாங்க, பிரித்து கொடுக்க மாட்டாங்க. மொத்த ஏரியா வந்துங்க 1.38ங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 150 டு 200 அடி பக்கம் வருங்க. கிழவோடு பார்த்தீங்கன்னா அந்த ஏரி வரைக்கும் வருங்க. மேவோடு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே தோட்டம் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதே ரோடு பேஸுங்க. உங்களுக்கு பூமியோட பார்த்தீங்கன்னா தார் ரோடு கீழே தான் இருக்கிற மாதிரி இருக்குங்க. பூமி வந்து வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸே கிடையாதுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா பாசன வசதி கிடையாதுங்க. நம்ம தான் போரில் ஓட்டி சர்வீஸ் வாங்கிக்கிற மாதிரி இருக்குங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 38 சென்ட்டுங்க. ரேட் வந்துங்க மொத்தமாக வந்து 45 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இது போல் வந்து வேறு ஏதாவது லேண்ட் கொடுக்குற மாதிரி இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னு தான் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, பார்த்துடலாங்க. 9080737097. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. உங்களுக்கு மெயின் ரோடுக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து 17 கிலோமீட்டருங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 14 கிலோமீட்டருங்க. பூலவாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. மொத்த ஏரியா வந்துங்க 1 ஏக்கரா 38 சென்ட்டுங்க.